ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் வீச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பூந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதவனின் செய்யும் நீ நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றடினே. சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். சில தம்பதியர்களுக்கு ஒரு குழந்தை ஆன பின்னாடி அடுத்த ஒரு குழந்தை ஆவதற்கு பல வருடங்கள் ஆகிறது, பல நாட்கள் ஆகிறது. அப்போது அந்த குழந்தைக்கு இரண்டாவது சகோதரம் எந்த காலகட்டத்திலே ஆகும், அதை ஜாதக ரீதியிலே நாம் எப்படி ஆராய்வது, எப்படி தெரிந்து கொள்வது? ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதி எங்கு அமர்ந்திருக்கிறாரோ அவருடைய ஸ்புடத்தையும், ஏதோ ஒரு பாகைக்கலையில் அவர் இருப்பார், அந்த ஒரு ஸ்புடத்தையும், செவ்வாய் எந்த இடத்தில் இருக்கிறாரோ, ஏன்னா சகோதரத்தை குறிக்கிறது செவ்வாய் தான். அப்போது அந்த ஜனனகால ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அந்த ஒரு ஸ்புடத்தையும், அவரும் ஏதோ ஒரு பாகைக்கலையில் உட்கார்ந்து இருப்பார். லக்னம் எது வேணாலும் இருக்கட்டும், இவங்க வந்து எங்கே வேணாலும் அமர்ந்திருக்கட்டும், மூன்றாம் அதிபதியும் செவ்வாயும். அப்போது இந்த இரண்டு ஸ்புடங்களையும் கூட்டணும். கூட்டினா ஒரு தொகை வரும். அந்த தொகை எந்த ராசியில் வருகிறதோ, எந்த ராசியில் வருகிறதோ, 360க்கு மேலே வந்துருச்சுன்னா 360ஆல் கழிச்சிக்கணும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், ரொம்ப எளிதான முறையில் கண்டுபிடிக்கணும். இப்போ நிறைய குடும்பங்களில் நிறைய பேருக்கு ஒரு குழந்தை ஆன பின்னாடி மறு குழந்தைக்கு பல வருடங்கள் ஆகவாங்க எதிர்பார்ப்பாங்க. அது எப்போன்னு தெரிஞ்சுக்க தான் இந்த ஒரு சூட்சமம். அப்போது மூன்றாம் அதிபதியும் செவ்வாய் அதிபதியும் செவ்வாயும் நின்ற ஸ்புடங்களை இரண்டையும் கூட்டி 360 தாண்டிடுச்சுன்னா 360ஆல் கழித்து மீதி ஒரு தொகை வரும். அல்ல 360 வரலப்பா அப்படின்னா எந்த தொகை வருகிறதோ அந்த வீட்டில் கோச்சார குரு பகவான் வரும் காலம். கோச்சாரத்தில் குரு பகவான் எப்போ வருதோ அந்த காலகட்டத்திலே அந்த தாய்க்கு குழந்தை உருவாகும். எப்போ? இரண்டாவது குழந்தை உருவாகும் அப்படின்னு சொல்லி நாம் தெரிஞ்சுக்கலாம். என்னும் ஓர் மூன்றாம் அதிபதி ஸ்புடத்தில் ஏற்றிடு செய் புடம் கூட்டி துன்னிடு ராசி குருவரும் காலம் துணையுறும் இப்புடம் கூட்டி மின்னிய ராசி அமைந்திடும் மட்டாய் மேடமே முதலதா என்ன மன்னிய துணைவர் தொகைவரும் காலம். அதாவது பாவர் காலம் இல்லை, பாவர் மறுவிடில் அழிந்திடும் என்னே என்ற முறையிலே இந்த பாடல் கூறுகிறது. அதாவது இப்போல்லாம் குழந்தை 1 அல்லது 2 அவ்வளோதான் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நடைமுறையில் இருக்குது. என்ன சொல்லுது? மேச ராசியிலிருந்த எண்ணும்போது அந்த ஸ்புடம், அதாவது மேற் சொன்ன ராசியின் ஸ்புடம் எந்த இடத்துல நிற்கிதோ அது மேச ராசியிலிருந்து எண்ணும்போது எத்தனை ராசிகள் இருக்கிறதோ அத்தனை குழந்தைகள் அந்த தம்பதிகளுக்கு ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதிலே பாவ கிரகங்கள் இருந்தால், எத்தனை வீட்டில் பாவ கிரகம் இருக்குதோ அத்தனை குழந்தைங்க இல்லை அப்படின்னு அர்த்தம். சுப கிரகங்கள் இருந்தால் அத்தனை குழந்தை உண்டு அப்படின்னு அர்த்தம் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இது பொருந்தாது. பொருந்தாதுன்னா ஏன்னா 1 2ஓட முடிச்சுக்கிறாங்க. இப்படி ஒரு குழந்தை ஆன பிறகு மறு குழந்தை ஆவதற்கான காலகட்டங்களை நாம் மிக எளிதாக தெரிந்து கொள்ளலாம். வணக்கம்.